வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. கடந்த பத்து வருஷ குரூப் ஃபோர் கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கையில தனி வட்டியில மினிமம் ஒண்ணுல இருந்து ரெண்டு கேள்விகள் ரெகுலரா கேட்கறாங்க. நீங்களே பாருங்களேன், ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர்ல ஒரு கேள்வி, பதினாறு குரூப் ஃபோர்ல ஒரு கேள்வி, பதினெட்டு குரூப் ஃபோர்ல ஒரு கேள்வி, பத்தொன்பது குரூப் ஃபோர்ல ரெண்டு கேள்வி, இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல ஒரு கேள்வி, இருபது கேள்வி. அப்போ மினிமம் ஒண்ணுல இருந்து ரெண்டு கேள்வி உறுதி அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா ஒவ்வொரு வருஷமா இவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கொஸ்டின் கேட்கறாங்க. புத்தகத்திலேயே இல்லாத கேள்விகள்லாம் கேட்கறாங்க. ஆனா தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு ஷார்ட்கட் தான். அந்த ரெண்டு ஷார்ட்கட் உங்களுக்கு புரிஞ்சு போச்சுன்னா அவங்க எப்படி கேட்டாலும் உங்களால ஆன்சர் பண்ண முடியும். நான் இந்த கடந்த பத்து வருஷத்துல எப்படி கேட்டிருக்காங்க, அதை எப்படி நம்ம ஷார்ட்கட்ல போடலான்றது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்களே பாருங்களேன் எப்படி கேட்டிருக்காங்கன்னு. ஃபர்ஸ்ட், அதாவது இதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதே ஒரு நாலு டைப் தாங்க. ஃபர்ஸ்ட் மடங்கை பேஸ் பண்ணி, அதுக்கப்புறம் ஆண்டுகள், மாதம், நாட்கள், இதை மட்டும்தான் கொஸ்டின், வேற எதுலையும் கேட்க முடியாது, சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மடங்குல வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு தொகையானது தனி வட்டி முறையே பத்து வருடத்தில் இரட்டிப்பு ஆக வட்டி விகிதம் என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரெண்டு இரட்டிப்பாக அப்படின்னா ரெண்டு மடங்கு, சரிங்களா? ஸோ மடங்கு பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. அப்படி மடங்கு பேஸ் பண்ணி கேட்டால் ரொம்ப ஈஸி. எப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, நல்லா கவனிங்க. இப்போ மடங்குல ஒன்றை கழிச்சு நூறால பெருக்கி ஒரு வேல்யூ கொடுத்துருப்பாங்க. அது ஆண்டோ அல்லது பர்சன்டேஜோ ஏதாவது ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை வகுத்து சுருக்குனா ஆன்சர். ஒன்றும் புரியலையே. அதாவது மடங்கு எத்தனை? ரெண்டு மடங்கா, அதில் ஒன்றை கழிச்சுக்கணும், கூடவே நூறை பெருக்கணும். இதில் என்ன மதிப்பு ஆண்டோ பர்சன்டேஜோ கொடுத்துருப்பான், அதை வகுத்துக்கணும், சரிங்களா? இப்போ பாருங்க, உங்களுக்கு புரியறதுக்காக ஒரு ஃபார்மேட்டே எழுதிட்டேன். இதில் எக்ஸுன்றது மடங்குங்க, அதில் ஒன்றை கழிச்சுக்கணும், அதுக்கப்புறம் ஒரு நூறை பெருக்கணும். கொஷின்ல ஆண்டோ பர்சன்டேஜோ ஏதாவது ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதை வகுத்துக்கணும், சரியா? அப்போ இங்கே பாருங்க, இரட்டிப்புன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ரெண்டு மடங்கு, ரெண்டுல ஒன்று கழிச்சா ஒன்றுன்னு வரும். ஒன்னா கூட நூறு பெருக்குனா நூறுன்னு தான் வரும், கரெக்டா? ஓகேவா? புரியுதா? மடங்குல ஒன்று கழிச்சு நூறால பெருக்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட் இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க, வருடம் பத்து வருடம்னு. அந்த பத்தை வகுத்துருங்க, சுருக்குனா ஆன்சர், அவ்வளோதான். ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், பத்து பர்சன்டேஜ் ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒரே செகண்ட்ல போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப எளிமையானதுங்க. புரியுதுங்களா? புரியுது. இதே மாடல்ல பாருங்களேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர்லையும் கேட்டிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட அசலானது ஆண்டுக்கு எட்டு சதவீத வட்டி வீதத்தில் மூன்று மடங்கு ஆவதற்கு பிடிக்கும் காலம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்காங்க. ஸோ இதில் நாங்கள் நாங்கள் பார்த்தாவே தெரியும், தெளிவாக மடங்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டா? ஸோ இந்த மாதிரி மடங்கை பேஸ் பண்ணி வந்துட்டாவே நீங்கள் என்ன பண்ண சொன்ன, மடங்குல ஒன்று கழிச்சு நூறால் பிரிக்கணும். அப்போ இங்கே மூணு மடங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மூணுல ஒன்று கழிச்சா ரெண்டு நூறு, ரெண்டா கூட நூறை பெருக்கணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், டைரெக்டாகவே போட்டுக்கிறேங்க. ஸோ அப்போ இரநூறு அப்படின்னு எழுதிக்கிறேன். ஓகேவா? மடங்குல ஒன்று கழிச்சு நூறால் பெருக்கிட்டேன். ஓகேவா? இதில் என்ன கொடுத்துருக்காங்க, பர்சன்டேஜ் எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அந்த எட்டை வகுத்துருங்க. ஆண்டோ பர்சன்டேஜோ ஏதாவது ஒன்று கொடுத்துருப்பாங்க, ஒன்று கேட்பாங்க. சரிங்களா? இதில் பாதி நாலு, இதில் பாதி நூறு, இதில் பாதி ரெண்டு, இதில் பாதி ஐம்பது, இதில் பாதி ஒன்று, ஐம்பதுல பாதி இருபத்தஞ்சு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, ஒரே செகண்ட்ல போட்டுடலாம். பட் இது வந்து இந்த கேள்வி தொடர்ந்து மூணு எக்ஸாமாக கேட்டிருப்பாங்க. பத்தொன்பது குரூப் ஃபோர்ல கேட்டாங்களா, பதினெட்டு குரூப் ஃபோர்ல கேட்டாங்களா, பதினாறு குரூப் ஃபோர்லையும் கேட்டிருக்காங்க. எப்படி? இது வந்து எயித் ஓல்டு புக்ல இருக்குது. ஒரு அசலானது ரெண்டு ஆண்டுகளில் ஒன்பது பை நாலு மடங்கு ஆகும் எனில் அதன் வட்டி விகிதம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ இதுவும் பாருங்க, தெளிவா புரியுது, மடங்கு தான். ஆனா என்ன பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரே ஒரு தேரி தான். மடங்குல ஒன்று கழிச்சு நூறால பெருக்கி ஆண்டோ பர்சன்டேஜோ ஏதோ ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதை வகுக்க சொல்லியிருக்கேன். அவ்வளோதான் தேரி. கரெக்டா? இப்போ பாருங்க, நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போடுறேன். ஒன்பது பை நாலு, இதில் ஒன்று கழிச்சுக்கணும், அதுக்கப்புறம் தான் நூறால பெருக்கணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி மைனஸ் ஒன்றுன்னா ஒன்றும் இல்லைங்க, இந்த நாலை ஒன்பதில் கழிங்க. நாலு ஒன்பதால் கழிச்சா அஞ்சு நூறு, அப்போ அஞ்சு பை நாலு, அவ்வளோதான். நீங்கள் இப்போ வேற ஒன்றும் கிடையாது. எப்போவுமே ஒன்று கழிக்கணும்னா ஒன்றும் நீங்கள் பண்ண வேணாம், கீழே இருக்கிற நம்பர் மேலே இருக்கிற நம்பரில் கழிச்சிருங்க. நான் ஒம்போதுல நாலு போனால் அஞ்சு, கீழே அப்படியே நாலு வச்சுங்க. அப்போ அஞ்சு வகு வகுத்தல் நாலுன்னு வரும். சரிங்களா? ஸோ அப்போ என்னதுன்னா ஒம்பது வகுத்தல் நாலுல ஒன்று கழிச்சிட்டேன், அஞ்சு வகுத்தல் நாலுன்னு வரும். இதாக கூட நூறை பெருக்கணும். அதானே தெரி? ரைட்டு. இப்போ என்ன பண்ணுங்க, அடிங்க. இதில் பாதி ரெண்டு, இதில் பாதி ஐம்பது, இதில் பாதி ஒன்று, இதில் பாதி இருபத்தஞ்சு. இருபத்தஞ்சு அஞ்சு என்னங்க, நாலு இருபத்தஞ்சு நூறு, ஓர் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு, அப்போ நூற்றி இருபத்தஞ்சு, அவ்வளோதான். ஸோ பாருங்க, மடங்குல ஒன்று கழிச்சு நூறு ஆள் பெருக்கிட்டேன். ஓகேவா? மனசுலேயே போடணும். இப்போ அடுத்ததா ஆண்டு ரெண்டு ஆண்டுன்னு கொடுத்துருக்காங்க, அதை வகுத்தணும். கரெக்டா? தேரி புரியுதா? ரைட்டு. இப்போ நூற்றி இருபத்தஞ்சில் பாதி என்ன, நூறில் பாதி ஐம்பதுங்க. மனசுலேயே பாருங்க, நூறில் பாதி ஐம்பது, இருபத்தஞ்சில் பாதி, இருபத்தஞ்சில் பாதி பன்னெண்டு. சரிங்களா? ஸோ அப்போ கூட்டுங்க, ஐம்பதும் ஒரு பன்னெண்டு அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ரெண்டு, அவ்வளோதாங்க. அறுபத்தி ரெண்டு பர்ஃபெக்டா ஆப்ஷன் சி தான் சரியான விடை. முடிஞ்சிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ எளிமையாக இருக்கு. ஸோ நம்ம ஷார்ட்கட் பர்ஃபெக்டாக வரும், ஆனால் அந்த இடத்துல உங்களுக்கு பயன்படுத்த தெரிஞ்சிருக்கணும். அப்போ மடங்குல பதினாறு, பதினெட்டு, பத்தொம்போது குரூப் ஃபோர் தேர்வுகளில் தொடர்ந்து மூணு முறை கேட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் நடந்த இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் மடங்கை பேஸ் பண்ணி கேட்கல. அதனால வர ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோரில் வந்து கேட்க மாட்டான்னு கிடையாது, கேட்டாலும் ரொம்ப ஈஸி. சரிங்களா? ஓகே, அதுக்கு அடுத்ததுங்க ஆண்டை பேஸ் பண்ணி. இந்த ஆண்டை பேஸ் பண்ணுறது வந்து ஒரே தியரிட்டிக்கல் தாங்க. அதாவது இந்த ஆண்டை பேஸ் பண்ணி ஒன்று வட்டி கொடுத்துருந்தா ஒரு மெத்தேடு சொல்லுவேன், வட்டி கேட்டாங்கன்னா ஒரு மெத்தேடுன்னு சொல்லியிருப்பேன். புரியுதா? வட்டி கொடுத்தா ஒரு மெத்தேடு, வட்டி கேட்டாங்கன்னா ஒரு மெத்தேடு, அவ்வளோதான் இருக்குது. இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுக்கு மூன்று ஆண்டுகளில் இரு வெவ்வேறு இடங்களில் இருந்து கிடைக்கும் தனி வட்டியின் வித்தியாசம் பதிமூன்று ரூபாய் ஐம்பது பைசா எனில் வட்டி விகிதத்தின் வித்தியாசம் பாருங்க, வட்டி எனில் வட்டி விகிதத்தின் வித்தியாசம் எவ்வளோ அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்காங்க. இது கொஷின் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சுன்னா ஈஸிங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்குங்க, மூணு ஆண்டுகளுக்கு ரெண்டு இடத்துல நீங்க வட்டிக்கு கொடுக்குறீங்க. அதில் உங்களுக்கு புரியத்துக்காக ஏ கிட்ட ஒரு அமௌண்ட் கொடுக்குறேன், பி கிட்ட ஒரு அமௌண்ட் கொடுக்குறேன், ஆயிரத்தி ஐநூறு ரூபாவை. மூணு ஆண்டுக்கு அப்புறம் ஏவும் பி வந்து வட்டி கொடுக்குறாங்க. ஏ கொடுக்குற வட்டியும் பி கொடுக்குற வட்டியும் நான் கழிச்சு பார்த்தா ஒரு பதிமூணு ரூபாய் ஐம்பது பைசா வருது வித்தியாசம். புரியுதா? ஏ ஒரு குறிப்பிட்ட வட்டி கொடுக்குறாரு, பி குறிப்பிட்ட வட்டி கொடுக்குறாரு, ரெண்டுத்தையும் நான் கழிச்சு பார்க்குறேன். கழிச்சு பார்த்தா பதிமூணு ரூபா ஐம்பது பைசா வருது. அப்போ இந்த பதிமூணு ரூபாய் ஐம்பது பைசான்றது எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன இதில் மேட்ருனா கீ பாயிண்ட்டை புரிஞ்சுக்கணும். கீ பாயிண்ட் எடுத்தாவே ஆன்சருங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மூணு வருஷத்துக்கு பதிமூணு ரூபாய் ஐம்பது பைசான்றது எத்தனை பர்சன்டேஜ், இதான் கீ பாயிண்ட். இப்போ நான் சொன்னதை அப்படியே இங்கே எழுதினாவே ஆன்சர் வந்துருங்க. இப்போ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அசல் அதை எழுதிக்கிறேன். சரிங்களா? இதா கூட பர்சன்டேஜை பெருகணும். பர்சன்டேஜ் தான் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க, அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இதா கூட ஆண்டை பெருகணும். ஆண்டு மூணு வருஷம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு தான் பதிமூணு ரூபாய் ஐம்பது பைசா வருதுன்னு கேட்டாங்க, அது ஈக்குவல் டு வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, இது இதான் கீ பாயிண்ட், நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ அசல் ஆயிரத்தி ஐநூறு, அதுக்கு எத்தனை பர்சன்டேஜ் மூணு வருஷத்துக்கு பதிமூணு ரூபா ஐம்பது பைசா வரும். பார்த்தீங்களா? ஒரே லைன்ல எழுதிட்டேன். இப்போ எனக்கு என்னன்னா எனக்கு எக்ஸ் வேணும். ஓகேவா? அப்போ பெருக்கல்ல இருக்கிற ஆயிரத்தி ஐநூறும் மூணு ஈக்குவல் டு கண்ணான்னு போனால் வகுத்தலாம ஆகிடும். இங்கே ஒரு ஸ்டெப் எழுதுறேன். பதிமூணு ரூபாய் ஐம்பது பைசா, இங்கே பதிமூணு புள்ளி அஞ்சுன்னு கூட வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. அப்புறம் ஆயிரத்தி ஐநூறு இன்ட்டு அந்த மூணு கீழே வந்துடும். புரியுதுங்களா? இந்த பெருக்கலுக்கு ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்தலா மாறிடும். சரிங்களா?
இப்போ புள்ளி வச்சிருக்கிறதால எனக்கு கணக்கு போட முடியாது, கஷ்டமாக இருக்கும், போடலாம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இங்கே பாருங்கள், ஒ புள்ளிக்கு அப்புறம் ஒரு ஸ்தானம் இருக்குது. ஓகேவா? அப்போ இந்த புள்ளியை நான் கேன்சல் பண்ணிடுறேன். அப்போ மனசில் நூற்றி முப்பத்தஞ்சுன்னு வச்சுக்கிறேன். புரியுதா? புள்ளிக்கு அப்புறம் ஒரே ஸ்தானம் அஞ்சு இருக்குதுங்க. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், அந்த புள்ளி நீக்கிடுறேன். இப்போது நூற்றி முப்பத்தஞ்சுன்னு மனசில் வச்சுக்கிறேன். சுருக்கினது சுருக்குனதுக்கு அப்புறம் கிடைக்கிற ஆன்சரில் ஒரு லாஸ்ட்டாக ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கிறேன். ஓகேவா? அப்போ நூற்றி முப்பத்தஞ்சு இருக்குது. இப்போ அடிக்கலாமா? ஈஸி. ஸோ எப்படி அடிக்கலாம் அது பாருங்க. ஃபஸ்ட்டு ஆ முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ நான் பதிமூணு புள்ளி அஞ்சுன்னு வச்சுட்டேன்னா அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே நூறால் பெருகணுங்க. நல்லா புரியுதா? அது பாருங்க, மறுபடியும் கூட ஒரு வாட்டி சொல்கிறேன். ஆயிரத்தி ஐநூறுல எத்தனை பர்சன்டேஜ் மூணு வருஷத்தில் பதிமூணு ரூபா ஐம்பது பைசா வரும்? இதான் கேள்வி. நான் என்ன பண்ணுறேன், எனக்கு எக்ஸ் வேணும், அதான் பர்சன்டேஜ். இந்த ஆயிரத்தி ஐநூறு மூணு ஈக்குவல்ட்டுக்கு நான் எடுத்துகிட்டு போயிடுறேன். அப்படி எடுத்துகிட்டு போனால் வகுத்துல மாறிடும். ஸோ வகுத்தல்ல வந்துருச்சு. இங்கே அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டாவே ஆயிரத்தி ஐநூறுன்றது அசல் கீழே வந்துருச்சு, அதனால மேலே நூறு பெருகணும். இது ஒரு ரூல். ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த பதிமூணு ரூபாய் ஐம்பது பைசாவை நான் மனசுலயே நூற்றி முப்பத்தஞ்சு அப்படின்னு வச்சுக்கிட்டேன். கடைசியாக கடைசியாக ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கிறேன். சரியா? ஓகே, நான் சொல்கிறேன் கவனிங்க. இப்போ பாருங்க, இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல். அதுக்கு அடுத்தது வந்து நான் அஞ்சாயிரம் பல்ல ஃபர்ஸ்ட் அடிக்கிறேன். மூ மூவஞ்சு பாஞ்சு, ஈரஞ்சு பத்து, பதிமூணில் பத்து போயிடுச்சுன்னா மீதி மூணு இருக்கும், பக்கத்தில் போடுங்க. ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, கரெக்டா? ஓகே. நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்க, ஓர் மூணு மூணு, ஒம்பது மூணு இருபத்தேழு. நெக்ஸ்ட்டு ஓர் மூணு மூணு, மூணு மூணு ஒன்பது. அப்போ ஆன்சர் மூணுன்னு வருது. கரெக்டாக இது மட்டும் தான் இருக்குது. இப்போ மூணு கரெக்டானு பார்த்தா இங்கே பாருங்க, பதிமூணு ரூபாய் ஐம்பது பைசா இருந்துச்சு. புள்ளிக்கு அப்புறம் ஒரு ஸ்தானம் இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணோம், இந்த இடத்துல புள்ளி அப்போ இங்கே வச்சுட்டு, அதாவது ஒரு புள்ளி வச்சு ஜீரோ போடணும், அவ்வளோதான். கரெக்டாக ஒரு இது பாருங்க, புள்ளிக்கு அப்புறம் ஒரு ஸ்தானம், அதனால அந்த புள்ளி வச்சுக்கிட்டேன். இது உங்களுக்கு புரியலனாலும் நிறைய நம்ம சம்பளம் ஷார்ட்கட்டில் போடும்போது புரியும். இப்போதைக்கு ஓ இவ்வளோதானா அப்படின்னு வச்சுங்க. அப்போ ஜீரோ புள்ளி மூணு சதவீதம் ஆப்ஷன் சி தான் சரியானது. அவ்வளோதான். பார்த்தீங்களா, ரொம்ப ஈஸி, ஒரே இந்த கான்செப்ட் தான். பட் அவங்க அப்படி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. விக்னேஷ் ரெண்டு ஆண்டுகள்ல நாலு சதவீத வட்டி விதத்துல ரூபாய் பத்தாயிரம் கடனாக பெற்று அந்த பணத்தை சஞ்சீவிடம் ரெண்டு ஆண்டுகளில் ஆறு சதவீத வட்டி விகிதத்தில் கடனாக கொடுத்தார். இந்த பரிமாற்றத்தில் அவருக்கு கிடைத்த ஒரு ஆண்டுக்கான லாபம் என்ன அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்காங்க. அதாவது விக்னேஷ் வந்து எங்கேயோ போய் ரெண்டு வருஷத்துக்கு நாலு பர்சன்டேஜில் பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கின்னு வராருங்க. ஓகேவா? ஸோ ரெண்டு வருஷத்துக்கு நாலு பர்சன்டேஜில் பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டு வந்துடுறாரு. அந்த கடன் வாங்கிட்டு வந்த அந்த பத்தாயிரத்தை அப்படியே சஞ்சீவிடம் கொடுக்குறாரு அதே ரெண்டு வருஷத்துக்கு. ஆனால் அவர்கிட்ட ஆறு பர்சன்டேஜ் கொடுக்குறாரு. இவர் நாலு பர்சன்டேஜ் கடன் வாங்கிட்டு வந்து சஞ்சீவிடம் ஆறு பர்சன்டேஜுக்கு கொடுக்குறாரு. இப்போ ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இல்லை, இவங்க கேட்கறது என்னன்னா, இப்போ வந்து நாலு பர்சன்டேஜுக்கு வாங்கி ஆறு பர்சன்டேஜ் கொடுத்தாரா, கரெக்ட். இப்போ ஒரு வருஷத்துல லாபம் விக்னேஷுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நல்லா யோசிங்களேன், நாலு பர்சன்டேஜ் கடன் வாங்கி ஆறு பர்சன்டேஜ் கொடுக்குறாருன்னா ரெண்டு பர்சன்டேஜ் லாபம். அப்போ பத்தாயிரத்துல ஒரு வருஷத்துக்கு ரெண்டு பர்சன்டேஜ்ன்றது எவ்வளோ? இதை கண்டுபிடிச்சா ஆன்சர் கரெக்டாக பாருங்க. இதான் கீ பாயிண்ட் எடுக்கணும். அப்போ பாருங்களா, போடலாமா? அசல் பத்தாயிரம் இருக்கு, ஓகே. ஸோ இதாக கூட பர்சன்டேஜ் பெருக்கணும். முதல் அசலுங்க, அதுக்கப்புறம் பர்சன்டேஜுங்க. பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நான் எத்தனை பர்சன்டேஜ்? ரெண்டு பர்சன்டேஜ். ஏன்னா நமக்கு நல்லாவே தெரியும், நாலு பர்சன்டேஜ் வாங்கி ஆறு பர்சன்டேஜ் கொடுக்குறாரு, ரெண்டு பர்சன்டேஜ் லாபம். அப்போ அந்த ரெண்டு பர்சன்டேஜ் வச்சுக்கிட்டேன். எத்தனை வருஷம்? ஒரு வருஷம் கேட்டிருக்காங்க, அதை போட்டுக்கினேன். இப்போ கேள்வியை எவ்வளோ லாபம் வரும் தான் கேள்வி கேட்டிருக்காங்க, சரிங்களா? அப்போ எக்ஸ் அங்கே போயிடுச்சு. நான் உங்ககிட்ட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், ஆண்டை பொறுத்த வரைக்கும் வட்டியை கேட்டால் ஒரு டைப்பு, ஓகேவா? வட்டி கொடுத்துட்டு கேட்டால் ஒரு டைப்புன்னு. போன கொஸ்டின்ல வந்து பதிமூணு ரூபா ஐம்பது பைசான்றது வட்டி கொடுத்துட்டான், அது ஒரு டைப்பு. இதுல வட்டி தான் கேள்வியை கேட்டிருக்காங்க. அப்ப என்னன்னாங்க பாருங்க, அசலு பர்சன்டேஜ் ஆண்டு மூணுத்தையும் பெருக்க வேண்டியதுதான். அசலா கூட பர்சன்டேஜை பெருக்குன்னா ரெண்டு ஜீரோ கட்டாயமாக கேன்சல் பண்ணிடணும். ஜீரோ இல்லைன்னா புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும், இருக்கு, நான் கேன்சல் பண்ணிட்டேன். அப்போ என்னன்னா இங்கே நூறு ரெண்டு ஒன்று பெருங்க, நூறா கூட ரெண்டு பேருக்குன்னா இரநூறு, இரநூறா கூட ஒன்று பேருக்குன்னா இரநூறு தான். அப்போ ஆன்சர் அவ்வளோதான். சப்போஸ் இந்த இடத்துல ரெண்டு வருஷத்துக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இந்த ஒன்றுக்கு பதிலாக ரெண்டுன்னு பெருக்க வேண்டியது தான், முடிஞ்சிருச்சு. மற்றபடி ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணுறதுலாம் ஆஸ் யூஷுவல். வருஷம் மட்டும் எத்தனை வருஷம் கேட்கணும் அதை பெருக்க போறீங்க, அவ்வளோதான். எவ்வளோ ஈஸியாக இருக்கு பாருங்க, ரொம்ப சிம்பிளான ஷார்ட்கட், சரிங்களா? இப்போ நான் ஆறு சொல்கிறேன், இங்கே பாருங்க. அடுத்து இது வரேன். இது மாதங்கள் பேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறுக்கு எட்டு சதவீத வட்டி வீதம் ஒரு வருஷம் ஆறு மாதத்துக்கான தனி வட்டியை காண்க அப்படின்னு கேட்டாங்க. இப்போ மாதங்கள் பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, அவங்க மாதங்கள் கேட்டாலும் நாட்கள்ல கேட்டாலும் நான் வந்து எல்லாமே வருஷமா கன்வெர்ட் பண்ற போறேங்க, சரியா? அது எப்படி சார் பண்றதுன்னா ஒன்றும் இல்லைங்க, பாருங்களேன். ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எட்டு பர்சன்டேஜில் ஒரு வருடம் ஆறு மாதம் ஒன்றரை வருஷத்துல எவ்வளோ தனி வட்டியாக கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ முதல் வேலையை நான் இந்த வருஷமாக மாத்திட்டா போதுங்க. ஏன்னா அசல் இருக்கு, பர்சன்டேஜ் இருக்கு, ஆண்டு இருக்கு. அப்படியே மூணுத்தையும் பெருக்கி ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணாவே முடிஞ்சு போச்சு. நான் சொல்றேன், இப்போ ஒரு வருடம் ஆறு மாசம், ஒரு வருடம் ஆறு மாசத்தை ஓ இப்படி பாருங்க, இது பாருங்க, ஒரு வருடம் ஆறு மாதம் தெளிவாக சொல்கிறேன். இப்போ ஒன்றுன்றது வருஷத்தை குறிக்கும், ஆறுன்றது மாதத்தை குறிக்கும். எனக்கு மாதங்கள் வச்சு கணக்கு போட தெரியாது, அதை நான் வருஷமாக மாற்றிக்க போகிறேன். அப்படி மாற்றணும்னா அந்த மாதத்துக்கு கீழே பன்னெண்டை வகுத்துட்டா போதும், வருஷமாக மாறிடும். அவ்வளோதான். அப்போ இங்கே பாருங்க, ஓர் ஆறு ஆறு ஈராறு பன்னெண்டு. அப்போ ஒரு வருடம் ஒன்று பை ஒன்று வரு ஒன்று ஒன்று பை ரெண்டு வருடம், அதாவது ஒன்றரை வருஷம். இப்படி தானே நம்ம சொல்லுவோம். கரெக்டா? கரெக்ட். இப்போ இது ஒன்றரை வருஷம் நான் போட்டேன், இது எதுவுமே கணக்கு போட முடியாது, ஏன்னா இது கலப்பினத்தில் இருக்கு. அப்போ இது கலப்பினத்தில் இருக்குன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் அந்த கலப்பினத்தை பின்னமாக மாற்றணும். இது நான் சொல்லியிருக்கேன், ஒன்று ஒன்று பை ரெண்டு, இதை பின்னமாக மாற்றணும். அப்படி மாற்றணும்னா கீழே இருக்கிற ரெண்டு சைடில் இருக்கிற ஒன்றாவோட பெருக்கணுங்க. ஓ ரெண்டு ரெண்டு, இந்த ரெண்டாக கூட இந்த ஒன்றை கூட்டிக்கணுங்க. ரெண்டாவது ஒன்று கூட்டினா மூணு பை ரெண்டுன்னு வரும். அவ்வளோதான் மெத்தேடு. என்ன சொல்கிறேன், கீழே இருக்கிற ரெண்டு சைடில் இருக்கிற ஒன்றா கூட பெருக்கணும். ஓகேவா? பெருக்குனா ரெண்டுன்னு வரும். ஓ ரெண்டு ரெண்டு. ஸோ இப்போ இந்த ஆன்சர் வந்துச்சு இல்லையா, இது இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதோட கூட்டணும், அவ்வளோதான். ஓகேவா? ரெண்டாவது ஒன்று கூட்டினா மூணு, மூணு பை ரெண்டு. ஆக மொத்தம் ஒன்றரை வருஷன்றது மூணு பை ரெண்டு ஆண்டு, அவ்வளோதான். ஆண்டா மாற்றிட்டுனா இதுக்கு தான் ஒர்க்கு, மற்றபடி ஈஸி. மூணு பை ரெண்டு ஆண்டுகள். இப்போ என்ன பண்ணுங்க, அசல் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அதை எடுத்துங்க, கூடவே பர்சன்டேஜ் பெருக்கணும் எட்டு பர்சன்டேஜ். அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்கணும் ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்ததாக ஆண்டை பெருக்கணும். ஆண்டு இப்போ தான் நம்ம கண்டுபிடிச்சோம், ஒன்றரை வருஷத்தை மூணு பை ரெண்டு ஆண்டுகள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மூணு பை ரெண்டு அப்படின்னு போட்டுட்டேன். இப்போ சுருக்குனா ஆன்சருங்க, அவ்வளோதான், ஸ்டெப்பே கிடையாது, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்களேன், இதில் பாதி ஒன்று, இதில் பாதி நாலு, நாலு எழுபத்தஞ்சு எவ்வளோங்க, எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பதும் முந்நூறு அப்படின்னு வரும். ஸோ முந்நூறு, இங்கே ஒரு மூணு இருக்குது, பெருக்குனா மும்மூணு ஒம்பது தொள்ளாயிரம், அவ்வளோதாங்க ஆன்சர். பாருங்க, ஸோ புரியுதா? மாத மாசத்தை ஆண்டா மாதத்துக்கு தான் டைம் ஆச்சு, மற்றபடி ஈஸி. சரிங்களா? ரைட்டு, அடுத்து கணக்குங்க. அடுத்தது எட்டாவது கேள்வி, ரூபாய் ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுக்கு இரநூத்தி பத்தொன்பது நாட்களுக்கு பத்து சதவீத வட்டி வீதத்தை வட்டி வட்டி தனி வட்டியை காண்க. அதாவது வட்டி வீதம் தனி வட்டியை காண்க. ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. பாருங்க, இது நாட்கள் பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. அப்போ நல்லா புரியுதா பாருங்க, நமக்கு இதுக்கு முன்னாடி மாதங்கள் பேஸ் பண்ணி கேட்டாங்க. இப்போ உங்ககிட்ட ஒரு ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா இருக்குது, அதுக்கு இரநூத்தி பத்தொன்பது நாளைக்கு பத்து பர்சன்டேஜ் போட்டா தனி வட்டி எவ்வளோ கொடுப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நான் போன கணக்குலேயே சொன்னேன், எனக்கு மாதங்கள் பேஸ் பண்ணி கணக்கு போட தெரியாது, வருஷத்தை பேஸ் பண்ணி மட்டும்தான் கணக்கு போட தெரியும். அப்போது இங்கே நாட்கள் பேஸ் பண்ணி எனக்கு போட தெரியாது. அதையும் நான் வருஷத்தை பேஸ் பண்ணியா மாற்றணும். இரநூத்தி பத்தொம்போது நாளை வருஷமாக மாற்றுறது ஈஸிங்க. ஒரு அஞ்சு நம்பர் தான் சொல்லுவேன், அதை ஞாபகம் வச்சுட்டா போதும். சரிங்களா? இரநூத்தி பத்தொம்போதுன்றது மூணு பை அஞ்சு. அது எப்படி சார் மூணு பை அஞ்சு? நான் இதை வந்து ஒரே கணக்கில் கண்டிப்பாக சொல்ல முடியாது. அஞ்சு கணக்கு வச்சுருந்தேன்னா தெளிவாக சொல்லலாம். இப்போதைக்கு ஞாபகம் வச்சிங்க. நான் அந்த நம்பர் சொல்லும்போது அட இவ்வளோ தானே அப்படின்னீங்க. சரிங்களா? ஸோ இரநூத்தி பத்தொம்போதுனா மூணு பை அஞ்சு, எழுபத்தி மூணு நாள்னா ஒன்று பை அஞ்சு. அதெல்லாம் ஒரு நம்பர்ஸ் இருக்குது, நான் சொல்கிறேன், ரொம்ப எளிமை தான். சரிங்களா? ஸோ அப்போ இரநூத்தி பத்தொம்போதுன்றது மூணு பை அஞ்சு ஆண்டா மாற்றியாச்சு. இப்போ பாருங்க, ஆறா இப்போ போடலாமா? அசல் வந்து ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது. சரியா? ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது. இதோட பர்சன்டேஜ் பெருக்கணும், பத்து பர்சன்டேஜ். ஸோ அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்குனா கட்டாயமாக ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணோம், பண்ணியாச்சு. இல்லைன்னா தான் புள்ளி வைக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் ஆண்டு பெருக்கணும், ஆண்டு மூணு பை அஞ்சு. அவ்வளோதாங்க. இப்போ இதை சுருக்குனா ஆன்சர் முடிஞ்சிருச்சு. சரிங்களா? சுருக்கலாமா? இதை பாருங்க, ஓர் அஞ்சு அஞ்சு, பைத்தஞ்சு ஐம்பது, பன்னெண்டு அஞ்சு அறுபது, பதிமூணு அஞ்சு அறுபத்தஞ்சு. கரெக்டா? ஓகே. இப்போ ப பதிமூணு அஞ்சு அறுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சில் அறுபத்தஞ்சு போயிடுச்சு, மீதி ரெண்டு இருக்கும், பக்கத்தில் போடுங்க. இருபத்தஞ்சு இருக்குமா? ஐயஞ்சு இருபத்தஞ்சு. அவ்வளோதாங்க. இப்போ நூற்றி முப்பத்தஞ்சு மூணால் பெருக்குங்க. நூற்றி முப்பத்தஞ்சு மூணால் பெருக்குன்னா நூற்றி முப்பத்தஞ்சு, நூற்றி முப்பத்தஞ்சு, ஆ நூற்றி முப்பத்தஞ்சு. ஸோ நானூற்றஞ்சு. அவ்வளோதான். மனசில் கூட்டி பாருங்க, நானூற்றஞ்சு. அவ்வளோதான் பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக வரும். சரிங்களா? ஸோ மறுபடியும் சொல்லிட்டேன், தனி வட்டிக்கு ரெண்டே ரெண்டு ஷார்ட்கட்டு தான். வட்டியை கொஷினாக கேட்டால் ஒரு மெத்தேடு, ஓகேவா? வட்டி கொடுத்துட்டு கொஷின் கேட்டால் ஒரு மெத்தேடு, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. பாருங்க, எல்லா கொஷினுமே சொல்லிட்டேன், எல்லாமே ஒரே வேலை தான் எடுத்திருக்கேன். மடங்கு மட்டும் தான் கொஞ்சம் வித்தியாசம். சரிங்களா? மற்றபடி எல்லா சம்மே ஒரே கான்செப்ட் தான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனால் கேட்குற விதம் உங்களுக்கு புரியுதுங்களா? கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, நிறைய டிஃப்ரெண்ட்டாக கேட்குறாங்க. ஓகேவா? முதல்ல அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. அப்போ வரக்கூடிய குரூப் ஃபோர்லேயே கண்டிப்பாக வித்தியாசமாக தான் கேட்பாங்க. ஆனால் ஈஸி போட. அப்போ இதுக்கு என்ன பண்ணால் ஒரு எண்பது கேள்வி ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரு எண்பது தொண்ணூறு கேள்வி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் நினைக்கிற மாதிரி டைரக்ட் கொஷினாவோ அல்லது வேல்யூஸ் மட்டும் மாற்றி, சரிங்களா, நம்ம கொடுக்க, ஏன்னா அப்படி ஆனால் குரூப் ஃபோர் தரத்தில் தான் நம்ம எடுக்க போகிறோம். ஸோ அப்படி எடுக்கும்போது நமக்கு என்ன ஆயிடுதுன்னா, ஒன்று டைரெக்டாக வந்துடும். போன குரூப் டூலேயே பார்த்துருப்பீங்க, நிறைய டைரக்ட் கொஷின் வந்துச்சு. அப்படி இல்லைன்னா அதில் இருக்கிற மதிப்பு மட்டும் மாற்றிருப்பாங்க. நம்ம அதையும் காமிச்சோம், ஜஸ்ட் அதே கேள்வி அதில் வந்து மதிப்பு மட்டும் மாற்றி கேட்டிருப்பாங்க, அப்படியே வரும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம தனி வட்டி கிளாஸ் எடுக்கும்போது எண்பது கேள்வி தொண்ணூறு கேள்வி நடத்தினா எல்லாத்தையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டாவே போதுங்க, கண்டிப்பாக வந்துடும். சரிங்களா? நான் என்ன பண்ண போகிறேன்னா, இருக்கிற தலைப்பு எல்லாமே கடந்த பத்து வருஷத்தில் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்ற ஓவரால் அனலைசிங் இதே மாதிரி நான் கொடுத்துட்றேன் ஒவ்வொரு தலைப்புக்கும். நீங்களே பார்த்துக்குங்க. பார்த்துட்டா உங்களுக்கே ஒரு புரிதல் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி படிக்கலான்றதை முடிவு பண்ணீங்க. சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? சரிப்பா, அடுத்த வீடியோவை சந்திக்கலாம். Bye brother and sister.